நீங்கள் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாக இருக்கிறீர்களா? ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான்.
இன்றைய அனுதின தியானம். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்து ஒன்று. தேவன் நம்மை கனத்திற்குரிய பாத்திரமாக பயன்படுத்த வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வேதவசனம் தெளிவாகச் சொல்கிறது. ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் என்று பவுல் இந்த அதிகாரத்தில் கூறும்போது அவர் குறிப்பாக இரண்டு காரியங்களை சொல்கிறார். ஒன்று, கள்ள உபதேசங்களை விட்டு விடுதல். ஆம், சத்தியத்திலிருந்து விலகச் செய்யும் போதனைகள், தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பான கருத்துக்கள், நம் மனதை குழப்பமடையச் செய்யும் தவறான விளக்கங்கள் ஆகியவற்றிலிருந்து நாம் தூரமாக விலகி இருக்க வேண்டும். இன்றைய கடைசி காலத்தில் பல வருடங்கள் ஆன்மீக அனுபவங்கள் நிறைந்தவர்கள் கூட சில சமயம் தேவனுடைய வார்த்தைக்கு பொருந்தாத விளக்கங்களை தங்கள் தனிப்பட்ட அனுபவங்களை அடிப்படையாக வைத்து போதிக்கிறார்கள். எத்தனை ஆண்டுகள் அனுபவம் என்பது முக்கியமல்ல, தேவனுடைய வார்த்தையே எல்லாவற்றிற்கும் மேல். அவர்களுடைய விளக்கங்கள் தேவனுடைய வார்த்தையை சார்ந்திராமல், நான் இதை கண்டேன், எனக்கு மட்டும் தேவன் இதை வெளிப்படுத்தினார், எனக்கு தேவன் தரிசனத்தில் தோன்றி இதை சொன்னார் என்று தங்கள் அனுபவங்களை மேன்மைப்படுத்துகிறார்கள். தேவனுடைய வார்த்தையை தாண்டி செல்லும் எந்த அனுபவமும், வேதாகமத்திற்கு எதிராக பேசும் எந்த வெளிப்பாடும், எவ்வளவு ஆன்மீகமாக தோன்றினாலும், அற்புதங்கள் அடையாளங்களாக இருந்தாலும் அவைகள் சத்தியமல்ல. எனவே தவறான விளக்கங்கள், கள்ள உபதேசங்கள், வேதாகமத்தை திரித்து சொல்வது, அனுபவத்தை வைத்து தேவனுடைய வார்த்தையை அளப்பது போன்ற இவைகளை விட்டு விலகி நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் எஜமானுக்கு உபயோகமான கனத்துக்குரிய பாத்திரங்களாக காணப்படுவோம். எனவே பவுலின் பிரசங்கத்தை கேட்ட பெரோயா சபையார் காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். அதுபோல நம்மை கனவீனப்படுத்துகிற பாவமான காரியங்களை விட்டுவிட வேண்டும். நமக்குள் காணப்படும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவ சித்தத்திற்கு எதிரான செயல்கள், பாவத்தால் கலங்கப்படுத்தப்படும் பழக்கங்கள், இவை அனைத்தும் நம் பரிசுத்த வாழ்க்கையை மங்கச் செய்கின்றன. இவைகள் நம் பரிசுத்த வாழ்க்கையை கலங்கப்படுத்துகின்றன. அது நம் உள்ளத்தை இருளாக்கி தேவனுக்கு பயன்படாமல் தடுத்துவிடும். இவைகளையெல்லாம் நீங்கள் விட்டு உங்களை நாளுக்கு நாள் தேவனுடைய வார்த்தையின் மூலம் பரிசுத்தப்படுத்தி கொண்டு வருகிறீர்களா? அப்பொழுது நீங்கள் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாக இருப்பீர்கள். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். இரண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.